நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சாரதாவோட உண்மையான முகம் வந்து நம்ம பாரதிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம துரைக்கு வந்து சாரதா வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்களா, அந்த விஷயத்தை தெரிஞ்சு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஊரில் வந்து பொங்கல்னால கொஞ்சம் சாங் சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயும் நம்ம ச சாரதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என் மருமக பாரதி வந்து என்னை பார்த்துக்குருவா, அதனால் நீங்கள்லாம் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, சரி பாரதி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து போயிடுறாங்க. அடுத்து நம்ம அறிவு வந்து சொல்கிறாரு, நாங்கள்லாம் இருக்கோம் அண்ணன் தம்பி, எங்களெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு மருமக தான் பார்க்கணும்னு சொல்கிறா, நல்லா இருக்கா, சரி மருமகளே பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சாரதா படுத்துக்கிட்டு, அம்மா இந்திரா கால் கையெல்லாம் வலிக்கி கால் கையெல்லாம் அமுக்கி விடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தைலத்தை எடுத்துகிட்டு நம்ம பாரதி வந்து காலு கையிலெல்லாம் தேய்ச்சிட்டு அமுக்கி விட்டுருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வந்து நம்ம சாரதா வந்து இவங்க இருக்காங்கல்ல, தமிழை பிடிச்சி வஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு கூடி போய்கிட்டு இருந்த நம்ம பாரதி வந்து கேட்டுடுறாங்க. அதை எப்படியேவும் தமிழை பற்றி சாரதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன உனக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருந்தால் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அங்கே கொண்டு போய் சேர்த்தா நீ வந்து அங்கே போக மாட்டேன்னு சொல்லுவ, உனக்கு அவ்வளோ திமிரா, அதான் சொல்லுவாங்களே நாயை எ- எதை குளிப்பாட்டி எங்கே வச்சாலும் அது புத்தி காட்ட தான் செய்யும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் நீ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம பாரதிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. என்ன இவங்க நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்களே, இப்போ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லை பாட்டி எனக்கு வந்து அம்மா அப்பா அவங்க கூடலாம் இருக்கணும்னு ஆசை, அதனால தான் நான் போகலை. அது மட்டும் இல்லாமல் அப்பா வேறு எங்களை போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிரிஞ்சு போறியா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாரு, அதனால தான் போகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது என் மகன் அழுதானா அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா ஷாக்காகி போய் கேட்காங்க. ஆமாம் அப்பா தான் வேணான்னு சொல்லிட்டு யூட்டன் போட்டு கூப்பிட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்ட வந்து பாரதி வந்து என்ன அத்தை வந்து நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இப்படி சின்ன பிள்ளைய போய் திட்டிக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்ககிட்ட யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து இங்கிட்டு சாரதா அதுக்கடுத்து ஸ்வேதா அறிவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அத்தை என்ன சொன்னீங்க, எனக்கு மாமா தான் எனக்கு வந்து எப்பயும் சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, நீங்கள் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போகிற போக பார்த்தா மாமா வந்து அந்த பாரதியை கூட்டு போய் ஆஃபீஸ்லேயே வச்சு எல்லாம் அழகு பார்த்துருவார் போல், எனக்கு அப்பு தான் போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது, நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும், நான் என்ன உன்ட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தேனோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் அந்த பக்கம் இருந்து நம்ம பாரதி வந்து ஒட்டு கேட்டுறாங்க. என்ன இது, நம்ம இந்த குடும்பத்தில் எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இப்படி ஒரு சதி திட்டம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே, இதெல்லாம் ஆதிட்ட உடனே சொல்லி ஆகணும், அப்போ தான் சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஆதி வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. பாரதி எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, குடும்ப குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து உன்னை நல்லா ஏற்றுக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதி வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாருமே என்னை ஏற்றுக்கல ஆதி, எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை நான் அவங்ககிட்ட எப்படி சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது, ஃபோன் வந்துடுது. பாரதி ஒரு நிமிஷம் இருங்க, அந்த ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு போன பிறகு பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது வந்து நம்ம ஆதிக்கிட்ட சொல்லி ஆகணும், அந்த குடும்பத்தில் யாருமே சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ரத்னம் அவங்க குடும்பத்தை காட்டுறாங்க. அதுக்கடுத்து தனம், மரகதம், மணி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம துரை வந்து வந்துடுறாரு. துரை வாசல் நிற்கிறத பார்த்தோன்னே மரகதம் வந்து உள்ளே வாடா, அவங்க அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே சரின்னு சொல்லிட்டு துரை வந்து வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்தோடனே, அம்மா என்னம்மா இது இப்படி நடந்துருச்சு, நான் தான் பாரதி கழுத்தில் தாலி கட்டதாக இருந்துச்சு, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து அவன் இந்த ஆதி வந்து கட்டிட்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாடா, நீ நல்ல போதையை போட்டு கண்டபடி சுற்றிட்டு கிடந்துட்டு இப்போ வந்து ஆதி கட்டிட்டான் அவன் கட்டிட்டான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு மணி வந்து கோவப்படுறாரு. மாமா சத்தியமா மாமா, நான் தான் மாமா மண்டபத்துக்கு வந்தேன், தாலி கட்டுற நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா ஸ்வேதா கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து துரை சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, ஸ்வேதா கழுத்தில் தாலி கட்டிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனமும் மரகதமும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, ஆமாம் தனம், உன் தம்பி போய் அந்த ஸ்வேதா கழுத்தில் தாலி கட்டிட்டான், கடைசியில் அவங்க அப்பாவும் அவங்களும் சேர்ந்து இவனை ரைடு விட்டுட்டாங்க, கடைசியில் போதும் போதும் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்ன இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் நீங்கள் தாங்க எடுத்து பேசியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அவங்ககிட்டயா, அவங்க கொலைகார குடும்பம், நம்ம போனோம்னா நம்மளே கொலை பண்ணிடுவாங்க, அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மரகதம் வந்து சொல்கிறாங்க, இல்லை அவங்க வந்து பெரிய குடும்பமாக தெரியுது, நமக்கு துறையையும் அங்கே அனுப்பி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக வாழ்க்கை செட்டில் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தனம் வந்து சொல்கிறாங்க, ஆமாம்மா அதான் கரெக்டு, என்ன இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சால் அது அங்கே தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மணி வந்து சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிறாங்க. உடனே தனம் வந்து சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் சும்மா இருங்க, நானும் அம்மாவும் போய் பேசிக்கிறோம், முக்கியமாக இந்த விஷயம் வந்து அப்பாவுக்கு தெரியாமல் போய் அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து அவங்க வீட்டில் எல்லாருமே ஃபேமிலியாக வந்து சாரதா ஃபேமிலி காலில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா தனம், மரகதம், மணி, துரை எல்லாம் வந்துடுறாங்க. வந்தோடனே வாங்க சம்மந்தி உட்காருங்க, பாரதி பார்க்க வந்தீங்களா, இருங்க பாரதி கூப்பிட்றேன், பாரதி அப்படின்னு கத்துறாங்க. இல்லை இல்லை பாரதி பார்க்க வரல, ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே ஷாக் ஆயிடுது. பாரதி பார்க்க வரலையா, வேறு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டவொடனேயும் தனம் வந்து சொல்கிறாங்க, இல்லை என் தம்பி வந்து ஸ்வேதா கழுத்துல தாலி கட்டிட்டான், அதான் என்ன ஏதுன்னு கேட்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாரதாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன சொல்கிறீங்க, என்னது தாலி கட்டிட்டானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் நம்ம அறிவு வந்து சொல்கிறாரு, ஆமாக்கா அன்றைக்கி எப்படியோ தப்பு நடந்துருச்சு, அதான் உன்னை தான் அன்றைக்கி அடிச்சே துரத்தி விட்டோம்ல, உனக்கு வந்து எங்கள் வீட்டு பொண்ணுங்கக்கா, ஒழுங்கா ஓடுறா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம தனம் வந்து சொல்கிறாங்க, என்னங்க தாலி கட்டிட்டு உடனே போக சொல்கிறது உங்கள் பணக்கார வீட்டுக்கு வேணால் சாதாரணமாக இருக்கலாம், எங்களுக்கு அப்படி கிடையாது, ஒரு தடவை தாலி கட்டிட்டா அவள் தான் அவளோட பொண்டாட்டி, அதனால் அடுத்த வழியாக நம்ம பேசுறதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தனம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அங்கிட்டிருந்து பாரதி வேறு கேட்டுடுறாங்க. ஏம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டில் வந்து தெரியாமல் தாலி கட்டினதுக்கெல்லாம் அதுக்கு அந்த அவனை வச்சு இங்கே வாழ முடியுமா, உங்கள் குடிகார மகனை வச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு வந்து கோவப்படுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தவொடனே நம்ம சாரதா வந்து அறிவு கொஞ்ச நேரம் சும்மா இருப்பா, இந்த விஷயம் வந்து ஆதிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம பாரதி வராங்க. பாரதி வந்துட்டு, அத்தா என்ன அத்தா குடும்பம் நடத்துகிற விதத்தில் இப்படி வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் முடிஞ்சா அதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே மணி வந்து பாரதியோட வாட்ஸ்அப்புக்கு அந்த வீடியோ அனுப்பி வச்சிடுறாங்க. அதாவது நம்ம துரைக்கும் ஸ்வேதா கல்யாணம் நடந்தோடனே அதை பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆகிடுறாங்க. ஃபேமிலியில் என்ன செய்கிறதுனே தெரியல, பயங்கரமான ஷாக் ஆகிட்டாங்க. அடுத்து வந்து தனமும் மரகதமும் இங்கே பாருங்க, நாங்கள் சொல்கிறது சொல்லிட்டோம், மேற்படி பேசுகிறத பற்றி யோசிச்சு வைங்க, நாங்கள் இப்போ கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.